ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் கிராக்கர்ஸ் சம்மந்தமான ஒரு சில விஷயங்களை தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளி வந்து வர அக்டோபர் இருபதாம் தேதி வந்து வர இருக்குது. இன்னும் வந்து ஒரு செவன்ட்டி எயிட்டி டேஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். யூடியூப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராக்கர்ஸ் ஷாப் டூர் மேலா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தினந்தோறும் நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணிட்டு வராங்க. நிறைய பேர் வந்து அந்த வீடியோக்களை வந்து பார்த்துட்டும் இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, யூடியூப்பில் ஆன்லைனில் வராமல் பெஸ்ட்டாக கொடுக்குற நிறைய கிராக்கர் ஷாப்ஸும் வந்து இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த மாதிரி ஷாப்ஸ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களும் அந்த ஷாப்பை பற்றி தெரிஞ்சுக்கட்டும், பர்ச்சேஸ் பண்ணட்டும். அந்த ஷாப்புக்கும் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ அவங்களுடைய ஆன்லைன் ப்ரெசன்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் ப்ரைஸ் வைஸ் வந்து நல்லாயிருக்கும், கலெக்ஷனும் வந்து நிறையவே இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஷாப்ஸ் வந்து சிவகாசியில் வந்து இருக்குது. வீடியோவில் பார்க்குற ஷாப்ஸ் மட்டும்தான் வந்து பெஸ்ட்டு பெஸ்ட்டு ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு இல்லை. வீடியோவில் வராத ஷாப்ஸுமே வந்து நிறையவே இருக்குது. அப்படிப்பட்ட ஷாப்ஸ் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பிராண்டு ஓரியன்ட் ஷாப்ஸு. அதாவது வந்து ஐஎன்எஃப்னா இந்த கடையில் வாங்கலாம், சோனினா இந்த ஷாப்பில் வந்து ப்ரைஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்குது, ஸ்ரீ பாலாஜி ஃபயர் ஒர்க்ஸ்னால் இந்த கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கடையில் வந்து பர்டிகுலர் பிராண்ட் மட்டும்தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஷாப்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஷாப்ஸ் எல்லாம் வந்து ஷாப் டூர் வீடியோக்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். ஷாப் டூர் வீடியோக்களை பொறுத்த வரைக்கும் மல்டி பிராண்ட் கிராக்கர்ஸ் தான் வந்து வீடியோக்கள் வந்து பண்ணுவாங்க. அதே போல் வந்து ரிப்பீட்டட் ஷாப்ஸ் தான் வந்து ஷாப் டூரில் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதை நீங்கள் பார்க்குறப்பயே வந்து தெரியும். ஸோ அதிலிருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கண்டென்ட் வந்து நம்ம கலெக்ட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த ஒரு ஃபீட்பேக் வீடியோ. ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச ஷாப்ஸு இல்லை இந்த வருஷம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லைனா லாஸ்ட் இயர் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, இந்த ஷாப்பில் வந்து இந்த பிராண்ட் வந்து இருக்குது, இந்த கடையில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ப்ரைஸ் வைஸ் வந்து நல்லா இருக்குது, கஸ்டமர் சப்போர்ட்டும் நல்லா இருக்குது அப்படின்ற ஷாப்ஸை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.